வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி மிகவும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான வெண்பூசணி மோர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெண்பூசணியை வந்துட்டு சிறு துண்டுகளை கட்டி தோலை நீக்கிட்டு சிறு துண்டுகளை கத்தி எடுத்திருக்கேன். தயிர் எடுத்திருக்கோம், உப்பு எடுத்திருக்கோம். மோர் அரைக்க தேவையான பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். முதல்ல மிக்சியில் வெண்பூசணிக்காய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், தேவையான தயிர் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணீரும் சேர்த்துக்கலாம். இப்போ மோர் அடிக்க ஆரம்பிக்கலாம். மோர் அடித்து வடிகட்டின வெண்பூசணிக்காய் மோர் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.